எல்லாருமே எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்கணும்னு நினைப்போம். ஆனா எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நல்ல மார்க் வாங்க முடியும். இந்த வீடியோல எப்படி ஈஸியா நல்லா படிக்கலாம்னு பார்க்க போறோம். நீங்க பார்க்கறப்போ ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க, அப்போ நான் சந்தோஷப்படுவேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சூர்யாவும் கார்த்திக்கும் இன்னைக்கு முக்கியமான எக்ஸாம் எழுத போறாங்க. சூர்யா ராத்திரி முழுக்க படிச்சுட்டு தூங்கவே இல்லை. எனர்ஜி ட்ரிங்க்ஸ் குடிச்சுக்கிட்டே விடிய விடிய கண் முழிச்சு படிச்சான். ஆனா அவனோட நோட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி கண்டபடி இருந்துச்சு. அதனால எந்த டாபிக் எக்ஸாம்ல வரும்னு நோட்ஸ்ல தேடிட்டே இருந்தான். ஆனா கார்த்திக் என்ன பண்ணான்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே எக்ஸாமுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒவ்வொரு டாபிக்கும் படிச்சான். அவனோட நோட்ஸ் எல்லாம் கரெக்டா வச்சிருந்தான். அது மட்டும் இல்லாம அவன் படிச்சது அவனோட நண்பர்களுக்கு சொல்லி தந்து அவங்களோட நோட்ஸையும் வாங்கி படிச்சான். இப்ப நீங்க சொல்லுங்க, யார் எக்ஸாம்ல நல்லா பண்ணுவாங்கன்னு? சூர்யா மாதிரி நாமளும் ராத்திரி முழுக்க படிச்சிருப்போம், சில எக்ஸாம்ல பாஸ் ஆகியிருப்போம். ஆனா கார்த்திக் மாதிரி படிச்சா கண்டிப்பா நல்ல மார்க் வாங்கலாம். கார்த்திகை பார்த்தா எப்படி நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கான்னு பாக்குறீங்கல்ல? அவனை மாதிரி ஆகணும்னா நாம என்ன பண்ணணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் படிக்க ஒரு பிளான் பண்ணணும். ஒரு பாடத்தை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாடத்துல உங்களுக்கு என்ன தெரியும், என்ன இருக்குன்னு பாருங்க. அப்புறம் டாபிக் வாரியா, இல்லைன்னா கஷ்டம் வாரியா, இல்லைன்னா உங்களுக்கு தெரியாதது என்னன்னு பார்த்து பிரிச்சுக்கோங்க. அப்புறம் எது முக்கியம், எது கடைசியா பண்ணணும்னு ஒரு குறி வச்சுக்கோங்க. சில கேள்விகள் கேளுங்க. எது ஃபர்ஸ்ட் படிக்கணும், எது எனக்கு கஷ்டமா இருக்கு, எப்போ எக்ஸாம்னு. கடைசியா படிக்க ஒரு ரூட் போடுங்க. அப்போ ஒரு டாபிக் சின்ன சின்னதா பிரிச்சு ஈஸியா படிக்க முடியும். ஒவ்வொரு பார்ட்டுக்கும் டைம் ஒதுக்குங்க. ரெண்டாவது, படிக்கிற பழக்கத்தை உண்டாக்குங்க. நீங்க தினமும் அரை மணி நேரமாவது படிச்சீங்கன்னா அது பழக்கமாயிடும். அப்போ அது தானா வரும். எந்த டாபிக்கை படிக்கணும்னாலும் சின்ன சின்னதா பிரிச்சு படிங்க. ஒரு ரூட் போட்டு படிச்சா எந்த டாபிக்கா இருந்தாலும் ஈஸியா படிச்சு முடிக்கலாம். கஷ்டம்னு எதுவும் இல்லை. மூணாவது, டைம் எடுத்து ஒரு இடம் ரெடி பண்ணுங்க. டெய்லி படிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குங்க. டைம் மட்டும் இல்ல, படிக்க ஒரு நல்ல இடமும் வேணும். ஒரு கம்ஃபர்டான இடம், நல்ல வெளிச்சம் இருக்கணும். உடம்பும் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடம் பிடிக்கும். அதனால உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ அங்க படிங்க. டிவி, செல்போன் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு படிங்க. அதெல்லாம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். நாலாவது, படிச்சதை எழுதி பாருங்க. நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தா அதை திருப்பி படிச்சு மெதுவா எழுதுங்க. நல்லா தெளிவா படிச்சு பார்த்து எழுதுங்க. இல்லைன்னா நீங்க படிக்கிறத நோட்ஸ் எடுத்து அதை திரும்ப எழுதுங்க. அப்போ நீங்க படிக்கிறது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹைலைட் பண்ணி நோட்ஸ் எடுத்து சத்தமா படிச்சு பாருங்க. எழுதி படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா ஞாபகம் இருக்கும். ஐந்தாவது, படம் வரைஞ்சு படிங்க. படமாவோ இல்லைன்னா டயக்ராமாவோ வரைஞ்சு படிச்சா நல்லா மண்டையில நிற்கும். அதுக்கு மன வரைபடமும் சூப்பரா இருக்கும். அதுல நீங்க படிக்கிற டாபிக்கோட படங்கள் வரைஞ்சு படிங்க. நீங்க படம் வரையறப்போ உங்க மூளை நிறைய வேலை செய்யும். அது நீங்க படிக்கிற விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்க உதவும். உங்களுக்கு படம் வரைய முடியலைன்னா டயக்ராம் போட்டு பாருங்க. நீங்க எப்படி வேணாலும் படிங்க.
ஆனா தெளிவா படிக்கணும். ஆறாவது, உங்க தப்பை நோட் பண்ணி வைங்க. படிக்கிறப்ப தப்பு பண்ணா உடனே ஒரு நோட்ல எழுதுங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத விஷயத்தையும் குறிச்சு வைங்க. இதனால ரெண்டு யூஸ் இருக்கு. ஒன்னு, நீங்க உங்க டீச்சர் கிட்ட இல்லைன்னா வேற யார்கிட்டயாவது கேட்டு உங்க டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம். இன்னொன்னு, உங்க தப்பை நீங்க பார்த்து திருத்திக்கலாம். அப்போ அந்த தப்பை திருப்பியும் பண்ண மாட்டீங்க. ஏழாவது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. படிக்கிறது மட்டும் இல்ல, ரெஸ்ட் எடுக்கிறதும் முக்கியம். கொஞ்ச நேரம் மியூசிக் கேளுங்க, இல்லைன்னா வேற ஏதாவது கேம் விளையாடுங்க. அது மூளைக்கு நல்லது. நீங்க ரொம்ப நேரம் படிச்சா கண்டிப்பா நடுவுல கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. கொஞ்ச நேரம் உடம்ப நல்லா வளைச்சு ஸ்ட்ரெச் பண்ணி பாருங்க. அப்போ உடம்பு நல்லா இருக்கும். தூங்குறது ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு ஏழு இல்லைன்னா எட்டு மணி நேரம் தூங்கணும். சரியா தூங்காட்டி மூளை வேலை செய்யாது. எட்டாவது, எப்பவும் தனியா படிக்காதீங்க. உங்க கூட படிக்கிற நண்பர்களோட சேர்ந்து ஒரு குரூப் ஸ்டடி பண்ணுங்க. குரூப் ஸ்டடியில எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால எல்லாரும் நல்லா படிப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கலாம், ஐடியா ஷேர் பண்ணிக்கலாம், டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேற டவுட்ஸ் கூட கேட்கலாம். நீங்க சொல்லிக் கொடுத்தா உங்களுக்கு அது நல்லா ஞாபகம் இருக்கும். இதுதான் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் ஃபாலோ பண்ண வேண்டிய எட்டு பழக்கங்கள். இதுல என்னெல்லாம் பண்றீங்கன்னு சொல்லுங்க. இல்லைன்னா வேற ஏதாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சா சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.